ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடவுளோடு உரையாடுவது ஜெபம். ஒரு நல்ல நண்பர் நமக்கு இருந்தால் நாம் எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பகிர்ந்து கொள்வது நட்புக்கான இலக்கணம். கடவுளிடம் நாம் நம் வாழ்க்கையை பற்றி பேசுவதே ஜெபம். நாம் கடவுளிடம் நமது இதயத்தை திறந்து பேசுவதும் நம்மோடு பேசும் கடவுளின் வார்த்தைக்கு திறந்த மனதுடன் செவிமடுப்பதுமே ஜெபம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பத்தை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்து இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு. எதற்காக ஜெபம் செய்ய வேண்டும்? கடவுளின் அருகில் நாம் நெருங்கி வர ஜெபம் நமக்கு துணை செய்கிறது. கடவுளிடம் நாம் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி சொல்லும் போதும், அவர் புகழ் பாடும் போதும், நமது பாவங்களுக்காக மனம் வருந்தும் போதும், நமது பலவீனத்தில் அவரது உதவியை நாடும் போதும், அவர் சித்தத்தை நிறைவேற்றும் போதும் கடவுள் நம்மோடு பேசுகிறார். கடவுள் நமது சிந்தனைகளையும் எண்ணங்களையும் மாற்றி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அதை செய்ய தூண்டுகிறார். நாம் ஜெபம் செய்வதன் மூலம் கடவுளின் சித்தத்தை நிறைவேற்ற அதிக வாய்ப்பை நமக்கு கொடுக்கின்றனர் தேவன். இதன் மூலம் நாம் கடவுளில் இணைந்து வாழும் பேற்றை பெறுகிறோம். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் பதினாறு இருபத்தி நான்கு. நாம் ஜெபம் செய்யும் வார்த்தைகளையும் கடந்து கடவுள் நம் உள்ளத்தையும் எண்ணங்களையும் அறியக்கூடியவர். இயேசு இந்த உலகில் முழு மனிதனாக அவதரித்தார். அவர் கடவுளா இருந்தாலும் இந்த உலகின் மனிதரை போல மனிதராக வாழ்ந்தார். இவர் எல்லாவற்றிலும் தேவன் முழுமையாக அன்பு கொண்டிருந்தார். அவர் அவரில் வாழ்வதே அன்பு செய்து வாழ்வதே வாழ்வாக கொண்டிருந்தார். ஆகவே தேவனிடம் நம் நேரத்தை கழிப்போம். நாம் செய்யும் நாம் ஜெபம் செய்யும் போது தாழ்ச்சியான உள்ளத்தை தாழ்மையோடு கடவுள் முன் நம்முடைய இயலாமையும் வெளிப்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்வது தேவன் கொடுத்து கொண்டே இருக்கின்ற கடவுளின் கொடைகளை நாம் பெறுவதற்கு நம்மை தகுதியாக்கிக் கொள்ளும் கருவியாக ஜெபம் நம்மை மாற்றுகிறது. தொடர்ந்து ஜெபம் செய்ய வேண்டும். தனிமை அறையிலும் நாம் இருக்கும் இடங்களிலும் நாம் செல்லும் இடங்களிலும் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருக்கும். நம்மை யார் என்ன சொன்னாலும், அவதூறு பண்ணினாலும், நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தனி அறையில் இருந்து நம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடம் தொழுது கொண்டு ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமாக நமக்கு விடுதலை தருவார். தேவனே நம்பி விசுவாசித்து ஜெபத்தோடு நாம் இருக்கும்போது தேவன் நம் உள்ளத்து உணர்வுகளையும் நமது இருதயத்து எண்ணங்களையும் ஆண்டவர் அறிந்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவு செய்வார். எப்பவும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பங்களையும் தேவனிடத்தில் ஏறெடுங்கள். ஜெபிப்போம். ஆமென். நன்றி. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட.